திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஞான சம்பந்தருடைய திருக்கடைக்காப்பு. திருக்கடைக்காப்புல
திருமுறை.
இதில் 10 பாடல்கள் தான் இருக்குது. நம்ம 8 பாடல்கள் பாடிட்டோம். இன்னும் 2 பாடல்களை இன்றைக்கி முடிக்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்க போகிறீங்கன்னா உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல தம்ஸ்அப்பை லைக் பண்ணுங்கள். கை இப்படி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை லைக் பண்ணுங்கள். உங்களை வேறு ஒன்றும் கேட்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பண்ணுற உங்களுடைய அன்புக்கு எங்களுடைய பரிபூர்ணமான
வணக்கமும் நன்றியும்
அன்பும் வணக்கமும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. உங்களுடைய ஆதரவு தான் எங்களை மென்மேலும் ஊக்கப்படுத்துது, கொண்டுன்னு போய் பாட சொல்லுது. ஆகையினால உங்களுக்காக இந்த பதிவு. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் 12 திருமுறைகளையும் கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கப்பனுடைய திருவருளால் இந்த பதிவை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். திருப்புகழை ஆனால் அவசியம் பாடணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா எனக்கு அறிவுறுத்தினார். அப்போ தான் எனக்கு தெரியும் முருகப்பெருமான் தான் ஞானசம்பந்தர்னு. அதுக்கப்புறம் தான் நான் எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பித்தேன். இந்த அடியார்கள்லாம் முருகப்பெருமான் யாரோன்னு நினச்சி ஒதுக்காதீங்க, அவர் தான் சிவபெருமான் அப்படின்னுட்டு அவங்களுக்கு விளக்கமாக சொன்ன பிறகு இப்போ நிறைய பேர் முருகப்பெருமானை ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்ன்றாங்க. நக்கீரர்னா நேற்று வந்தவரா? அவர் சிவனுடைய பூஜை, சிவ பூஜை பண்ணுறவர். அவர் முருகப்பெருமானுடைய புகழை பாடலன்னு சொல்லிட்டு ஒரு பூதம் தூக்கின்னு போய்
பாட மாட்டார். பகையில் வச்சு
குகையில் அடைச்சிடும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க பூரா பேரும் திட்டுவாங்க. 999 பேர் இருப்பாங்க. நாளையோடு நம்ம கதை க்ளோஸு, நம்ம முடிய போகிறோம்.
1000 நக்கீரர்.
1000வது ஆள் அவங்கள தூக்கின்னு வந்துடுச்சு. நீ எங்கேருந்துப்பா வந்த, எங்களோட கதையெல்லாம் முடிக்க போறியே, நீ வந்து முருகப்பெருமானை வேண்டு, முருகப்பெருமானை பாடினீன்னா நம்மளை வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடுவார். பாடின உடனே முருகப்பெருமான் மயில் மேலே வந்து அந்த குகையை உடைச்சி அந்த பூதத்தையும் அழிச்சு அத்தனை பேரையும் மீட்டி எடுத்துட்டு போவார். அந்த மாதிரி முருகப்பெருமானை வணங்கணும்ன்றதுக்காகவே பாடணும்ன்றதுக்காகவே நக்கீரருக்கு அப்படி ஒரு சோதனையை கொடுத்தாரு.
நக்கீரருக்கு ஒரு சோதனை உண்டாக்கினார். திருவிளையாடல்.
அந்த மாதிரி ஞான சம்பந்தரையே பாடிக்கிட்டு இருக்கிற என்ன திருப்புகழ் பாடுன்னாரு. திருப்புகழை பாடின பிறகுதான் அந்த பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், திருப்புகழை ஏன் பாட சொன்னாருன்றத. ஆகையினால ஞான சம்பந்தருடைய தமிழை குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் 4 வரி சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்படி ஒரு கல்வியில சிறந்து விளங்குவாங்க.
தமிழ் தாராளமாக
உங்களை நாள்தோறும் இப்போ மொத்தத்தையும் படிங்கன்னு சொல்ல, ஒரு ஒரு பதிகம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு பதிகம் படிங்க. நீங்கள் நிறைய கூட படிக்க வேணாம். இன்னைக்கு நம்ம ஒரு பாடல் பாடுறோம்னா அதே ஒரு 4 வாட்டி பாடிட்டு கூட எடுத்து வச்சுடுங்க. சிவபெருமானுடைய நினப்பில் அந்த நிமிட நேரத்தை நம்ம கழிச்சோன்றது கணக்கில் போய் சேரும். யாரெல்லாம் இறை வழிபாடு பண்ணுறாங்க பண்ணலை அப்படின்றதெல்லாம் நம்மளுடைய சித்திரகுப்த பகவான் லெட்ஜரில் குறிச்சிக்கிட்டு வருவார். இவங்களுக்கு புண்ணியம்ன்றதே நில் பேலன்ஸில் இருக்குது அப்படின்னு போட்டான்னு என்ன பண்ணுறது? ஆகையினால எல்லாரும் இறைவனுடைய நாமாவை பாடியிருக்காங்க, படிச்சிருக்காங்க. இவங்களாண்டெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், இவங்களுக்கு சிவபெருமானுடைய திருவருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருணை பிறக்கும். ஆகையினால இன்னைக்கு நாம 3ஆம் திருமுறை திருஞானசம்பந்தர் தேவாரம், தலம் திருஓமமாம்பூலியூர், பண் புறநீர்மை, பதிகை எண் 122.
திருஞான சம்பந்தர் கேட்டு பாட்டு பாடிட்டோம்.
இப்ப நாம பதிகத்தை பார்ப்போம். தெல்லியர் அல்லா தேரொடு அமண தடுக்கொடு சீவரம் உடுக்கும் கள்ளமார் மனத்து கலதிகட்கருளா கடவுளார் உறைவிடம் வினவில் நள்ளிருள் யாமம் நாள்மறை தெரிந்து நலந்திகழ் மூன்றெறி ஓம்பும் ஒள்ளியார் வாழும் ஓமமாம் புலியூர் உடையவர் வடதளி அதுவே. விலை தரு வயலுள் வெயில் செறி பவளம் மேதிகள் மேய்ப்புலத்து இடறி ஒளி தர மல்கும் ஓமமாம் புலியூர் உடையவர் வடதளி அரணை களிதரு நிவப்பில் காண்தகு செல்வ காழியுள் ஞான சம்பந்தன் அளிதரு பாடல் பத்துமல்லார்கள் அமரலோகத்து இருப்பாரே.
சுவாமி துயரம் தீர்த்த நாதர் அம்பாள் பூங்கொடி நாயகி. பாருங்க எவ்வளோ ஒரு அருமையாக பாடியிருக்கார் பாருங்க. தெல்லியர் அல்லா தேரோடு அமணர், அந்த சமணர்களை கடிகிறாரு. தடுக்கொடு சீவரம் உடுக்கும், அவங்க ஆடை இல்லாம தான் இருப்பாங்க, தடுக்கு வச்சிருப்பாங்க, அதை சொல்றாரு.
தடுக்க தான் விட்டுட்டாங்க.
ஒன்றும் தெரியாத நம்ம மரமண்டைக்கே புரியுது பாருங்க. தடுக்கொடு நம்ம மரமண்டைன்னு சொல்ல என் மரமண்டை, என் மரமண்டைக்கே புரியுது பாருங்க. எனக்கு ஒன்றும் அவ்வளோவா நான் மெத்த படித்தவ கிடையாது, என் பெருமானுடைய திருவருள் எனக்கும். தடுக்கொடு சீவரம் உடுக்கும் கள்ளமார் மனத்து கலதிகட்கு அருளா கடவுளார் உறைவிடம் வினவில். எங்களை சுவாமி இருக்கிற இடம் எதுன்னு தெரியும். நள்ளிருள் யாமம் நாள்மறை தெரிந்து நலந்திகழ் மூன்றெறி. நள்ளிருள யாமம் நாள் மறையும் தெரிஞ்சவர் அவரு. நலந்திகழ் மூன்றையும் எரிச்ச திரிபுரம் மூன்றையும் எரித்தவரே.
யார் வாழும்
மூன்றெறி ஓம்பும் ஒள்ளியார் வாழும் ஓமமாம் புலியூர். அந்த சிவபெருமான் இந்த ஓமமாம் புலியூர்ல உடையவர் வடதளி அதுவே, இங்கே தான் இருக்காரு, இந்த ஊரில் தான் இருக்காரு, தெரிஞ்சுக்குங்க. விளை தரு வயலுள் வெயில் செறி பவளம் மேதிகள் மேய் புலத்து இடறி ஒளி தரு மல்கும் ஓமமாம் புலியூர். அந்த ஊரை புகழ ஆரம்பிச்சிட்டார். உடையவர் வடதளி அரணை களி தரு நிவப்பில் கான் தகு செல்வ காழியுள். அந்த அவரை பார்க்கறதுக்காக இந்த குழந்தை வந்திருக்குது.
வந்திருக்கிறேன்.
இந்த செல்வ காழியுள் அந்த சீர்காழி அப்படி ஒரு செல்வ செழிப்பை சொல்றாரு.
நான் செல்வ சொல்றார்.
செல்வ காழியுள் செல்வம் செழித்தோங்க அந்த சீர்காழியில் ஞான சம்பந்தன் அலி தரு பாடல் பத்தும் வல்லார்கள் அமரலோகத்து.
பத்தும்
இந்த பாடல் பத்தையும் யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்கெல்லாம் அமரலோகத்து இருப்பார்கள். இது வந்து நிச்சயமா நடக்கக்கூடியது அப்படின்னுட்டு அழுத்தம் திருத்தமா சொல்றார். எவ்வளோ ஒரு அருமையான பாடல்களை பாருங்க. இவ்வளோ ஒரு குழந்தை இவ்வளோ ஒரு அமுதத்தை குடிச்சிட்டு அந்த ஞானப்பாலை குடிச்சிட்டு தமிழ் அப்படியே கொட்டுது. இதையெல்லாம் பாடுறத நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னா தினம் ஒரு எப்படி இருந்தாலும் ஸ்கூலில் பாடத்தை எல்லாம் படிக்கிறாங்க. கண்ணா புக் வச்சு படிக்கிறதுக்கு முன்னாடி என் தங்கமே இதை ஒரு 4 வரி படிடா. அம்மாவுக்கு அடங்காத பிள்ளை இல்லை, அப்பா பேச்சை கேட்காத பிள்ளை இல்லை, குழந்தை என்ன மாதிரி அருமையாக வளர்ந்தது. அப்பா நான் போய் அம்மா அப்பாவை பார்க்க போகிறேன் அப்படின்னா அவங்க அப்பா தோளில் கூட்டிகிட்டு போயிட்டு தோளில் தூக்கின்னு போவார். அப்பா நான் இந்த கோயிலுக்கு போகிறேன்ப்பா அப்படின்னா தோளில் தூக்கின்னு கிளம்பிடுவார் அவங்க அப்பா. அவங்க அப்பா அம்மா இல்லாமல் எந்த கோயிலுக்கும் போனது கிடையாது அவர். அந்த குழந்தை அந்த வயசில் நான் இந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயிலுக்கு போகிறேன் எல்லா தலங்களையும் சுற்றி வந்தவர். அந்த 13 வயசுக்குள்ளே எவ்வளோ தலங்கள், எவ்வளோ பாடல்கள்.
அடே அப்பா, 10,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடின அவருடைய திருவடியை நாம் தினந்தோறும் வணங்கினா நம்மளுடைய குழந்தைங்களும் கல்வி ஞானம் பெற்று வளரும், நம்ம இல்லமும் செல்வ செழிப்பை தரக்கூடியது.
மேற்பட்ட பாடல்கள் 10,000
செல்வ காழியுள் ஞான சம்பந்தன் அளிதரு பாடல். யாரும் கொடிமரத்தாண்ட இருந்து காசு வாங்கினவங்க கிடையாது. எங்கள் அப்பா கோயில் வேலை பாதியிலே நிற்குதான். வந்து முதல்ல அவங்க ஆள் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுங்க, நான் வந்து நிம்மதியாக அவங்கள வந்து வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த
இங்கே மேலே வணங்குறேன். ஆசி தீரவே காசு திரும்ப
இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகள் தொழுதெழுவேன், கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரிலே அடக்கிய வேதியனே, இந்த மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உனது இன்னொருள் ஆவடு துறை அரணே. எனப்பனே, இது போல நீ எனக்கு செய்கிற உதவி கொஞ்சமானது கிடையாது. இந்த நேரத்தில் நீ செய்கிற உதவி பேருதவி. அதை அழகா சொல்றாரு. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள். இந்த நேரத்தில் நீ அள்ளி கொடுக்குற இது மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க, அதுதான் உன்னுடைய திருவருள், உன்னுடைய அருளை நாங்கள் என்ன சொல்ல முடியும். இப்போ நீங்கள் கொடுத்து அனுப்புங்கன்னா பூதப்படையிலேயே முதற் படையான், அந்த பூதப்படையை அனுப்பிச்சு முதல்ல எடுத்து போய் அந்த பொற்கிழியை கொண்டு போய் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாராம்.
மக்கள் அந்த கொடி மரத்தாண்ட வந்து
அந்த பலிபீடத்து மேலே கொண்டு வந்து வச்சுதுங்க. வச்ச உடனே அதை எடுத்து அவங்களாண்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் சிவபெருமானை சேவிக்க போனாராம்.
அவங்க அப்பா உள்ளே போய் பாருங்க மகாலிங்கம்.
அந்த மாதிரி நம்முடைய ஞானசம்பந்தருடைய பதிகத்தை பாட பிள்ளைங்களும் நல்ல படிப்பை படிப்பாங்க. நம்மளுடைய வீடும் தரித்திர நிலை போகும், நல்ல செல்வ செழிப்பு உண்டாகும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
சம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.